அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 8.5 ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-2.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க. அது இல்லாமல் ஒரு கூட்டு கிணறு ஒன்று இருக்குதுங்க. பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. பூமி பார்த்தீங்கன்னா உப்பாரொட்டி அமைஞ்சிருக்குங்க. அந்த பக்கம் தான் ஓடைங்க பூமிக்கு. உப்பாராட்டி பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்குங்க. அனைத்துமே நாட்டு மரங்க, பூராமே நாட்டு மரங்க. நம்மளுக்கு காப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக இருக்குங்க. நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. பார்த்திங்கன்னா 4 ஏக்கரா 4.5 ஏக்கராவும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சும் கொடுக்குறாங்க. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்குள்ளே தான் இருக்குங்க.
ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரின் விலை 45 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. 45 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.